அன்புடையீர் வணக்கம். பிரதி வாரம் திங்கட்கிழமை தோறும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பாத அழுத்த சிகிச்சை முகாம் நடைபெற்று வருகிறது. வெளியிலிருந்து பயன்பெற விரும்பும் நபர்கள் முன் அனுமதி பெற்று வர வேண்டும். நபர் ஒன்றிற்கு ரூபாய் 500 கட்டணம் வசூலிக்கப்படுகின்றன. மதுரை கடவுள் ஆயில் வனம் பாத அழுத்த சிகிச்சை வைத்தியர் திருமலைசாமி அவர்கள் வைத்தியம் செய்து வருகின்றார்கள். இவர் குடும்பம் பரம்பரை வைத்தியர் குடும்பமாகும். இவருடைய தந்தை வர்மக்கலை மற்றும் ஆயுர்வேதா மருத்துவம் செய்து வந்துள்ளார். அதன் வழியில் வந்த ஐயா திருமலை சுவாமி அவர்கள் பாத அழுத்த சிகிச்சை முறையை நவீன காலத்தில் கற்றுத் தேர்ந்து கடந்த சில வருடங்களாக சிறந்த முறையில் செய்து வருகின்றார்கள். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகுத்தண்டுவட காயமடைந்தவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த முறையில் தீர்வு கண்டு வருகின்றோம். இங்கு பிசியோதெரப்பி, ஆயில் தெரப்பி, பாத அழுத்த சிகிச்சை மற்றும் பிராணாயாமம், யோகா போன்ற பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. இந்த பகிர்வை பயனுள்ளவர்களுக்கு சென்றடையும் வரை பகிருங்கள். நன்றி.